நாங்கள் சொன்னால் மக்கள் நம்புவார்கள் ஆனா எதிரே இருப்பவர்கள் எதை சொன்னாலும் மக்கள் நம்ப மாட்டார்கள் ஏன்னா அவங்க இதுவரைக்கும் சொல்லி பத்து வருஷத்துக்கு அரைச்சு வடைய சுட்டிருக்காங்களே தவிர இது வரைக்கும் ஒன்னுத்தையும் கொடுக்கல நீ உங்களுக்கு எதிர்க்க எதிரணியோட போட்டி இருக்குன்னா நீ தேர்தல் ரீதியா அரசியல் ரீதியா போட்டி போடுங்க இது என்ன இது அசிங்கமா தமிழகத்தை ஏன் கொச்சு பெற்றாரு பாஜக அதிமுக பாஜகவும் ஒரே அணிதான் என்பது செல்ல தெளிவாக ஒட்டுமொத்த மக்களுக்குமே புரியுது இங்கே அதிமுக எங்க வேலை பண்ணுன்ற கேள்வியும் இருக்கிறது பாஜக தேசிய தலைவர் வந்தா கூட இடதுசாரி என்பதை பத்தி கேட்டீங்க அருணன் அவர்கள் மிகப்பெரிய அளவிற்கு மிக சிறப்பான ஒரு மக்கள் பணியை ஆற்றிருக்கார்கள் பிஆர் அவர்கள் இந்த பகுதி மக்களுக்கு எப்படிப்பட்ட சிறப்பான பணியை ஆற்றினார் என்னெல்லாம் மகத்தான திட்டங்களை முதலமைச்சர் அவர்களிடமிருந்தும் கேட்டு பெற்று இங்க மகத்தான திட்டங்களை கொண்டு வந்து சேர்த்தார் என்பதெல்லாம் கோவை மக்களுக்கு நன்றாக தெரியும் கூட்டணி தர்மம் நிறைய இடத்துல மீண்டும் இந்த இடத்தில் திமுக நிற்க வேண்டும் உதயசுவரன் உதிக்க வேண்டும் உதயசூரன் சின்னம் இங்கே இந்த கோரிக்கை கிடைக்க வேண்டும் என்ற அந்த நோக்கத்துடன் பேச்சுவார்த்தையில் விட்டுக் கொடுத்திருக்கிறார்கள் பேசும் அருமையா அவர்கள் மிக சிறப்பாக இங்கே சொன்னார் எனக்கு தாத்தா சொன்னதுதான் ஞாபகம் இருக்கு நான் பெரியாரையும் அண்ணாவையும் நான் பார்த்துலன்னா நான் வந்து கம்யூனிஸ்ட் காரணமா தான் இருந்திருப்பேன் அப்படின்னு தாத்தா சொல்லுவார் கலைஞர் அவர்கள் சொல்வார் எனவே இந்த இயக்கமே அதிலேயே சிகப்பு இருக்கு இந்த இயக்கத்திலேயே சிகப்பு இருக்கு கருப்பும் சிகப்பும் என்றுமே இணை இணைப்பெரியாத இயக்கங்களாகத்தான் இருக்கும் மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான வெற்றி இதனால் இந்த பகுதிக்கு நிச்சயமாக இருக்கும் அந்த அளவுக்கு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற ஒரு பெயர் இருக்கு தமிழகத்தில் நாற்பது தொகுதிகளும் இது மக்கள் வந்து நீங்க சாதாரண ஒரு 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 சாதாரண தேர்தலாக இதை பார்க்கக்கூடாது நான் சொன்ன மாதிரி இது ஒரு இனத்தை எதிர்த்து இந்த இனத்தை அழிக்க வேண்டும் என்று வருகின்ற எதிரணியினர் வீழ்த்த வேண்டும் என்று ஒட்டுமொத்த தமிழ் இனமே இன்று துடிக்கிறது எனவே இந்த தமிழகத்துக்கு எவ்வளவு பெரிய துரோகங்களை அவர்கள் செய்து கொண்டு வருகிறார்கள் தொடர்ந்து இந்த மாநிலத்தை இப்படியெல்லாம் புறக்கணித்து வருகிறார்கள் எந்த ஒரு மகிழ்ச்சி என்ற என்னத்தை சொல்லி அவங்க ஓட்டு கேட்பாங்க என்ன சொல்லி ஓட்டு கேட்பாங்க மத ரீதியாக பிளவுபடுத்துவதை தவிர ஜாதி ரீதியாக பிளவுபடுத்தி பேசியதை பேசுவதை தவிர வேறு என்ன சொல்லி நான் இந்த வளர்ச்சியை இந்த பகுதிக்கு கொடுத்து கொடுத்திருக்கேன் என்று என்னத்தை சொல்லி கேட்பாங்க ஆனால் திமுக நாங்கள் மகளிர் உரிமை தொகையை சொல்ல முடியும் முதல்வன் என்ற ஒரு மகத்தான திட்டத்தை சொல்ல முடியும் இங்க மிகப்பெரிய அளவிற்கு மிகப்பெரிய தொழில் வளர்ச்சியை கொண்டு வர போகிறோம் ஏற்கனவே கொண்டு வந்துவிட்டோம் தமிழகத்துக்கு முப்பத்தி ஒரு லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பு உருவாக்கும் அளவிற்கு லட்சம் கோடி முதலீடுகளை வெறும் மூன்றே ஆண்டுகளில் கொண்டு வந்து குவித்த ஒரு முதல்வர் எங்களிடம் இருக்கிறார் செயல்படுத்தி காட்டிருக்கிறார் மகத்தான வளர்ச்சி கோவைக்கும் கிட்டும் என்று நாங்கள் சொன்னால் மக்கள் நம்புவார்கள் ஆனால் எதிரே இருப்பவர்கள் எதை சொன்னாலும் மக்கள் நம்ப மாட்டார்கள் ஏன்னா அவங்க இதுவரைக்கும் சொல்லி பத்து வருஷத்துக்கு அரைச்சு வடைய சுட்டிருக்காங்களே தவிர இது வரைக்கும் ஒன்னுத்தையும் கொடுக்கல தமிழக மக்களுக்கு அல்வாவையும் வடையும் தான் கொடுத்துருக்காங்க தான் நம்ம பிள்ளைங்க எல்லாம் எல்லா இடத்துலயும் பல இடத்துல அதை ரொம்ப சிறப்பா பண்ணாங்க அது ஏன் அந்த இடத்துல அந்த ஒரு நூதனமான ஒரு போராட்டம் நடத்தணும் எல்லாருக்கும் அந்த அல்வாவை கொடுத்து ஒன்றிய அரசு கொடுக்குற அல்வாவை பத்தியும் வடையை கொடுத்து மோடி சுட்ட வடையை பத்தியும் நாங்க எடுத்துக்கோரணும் அப்பயே மக்கள் வேணாம்னு சொல்லி போடல ஆமா ஆமா கரெக்ட் கரெக்ட் நீங்க சொல்ற கரெக்ட் தானே மக்கள் சொன்னாங்க ஒட்டுமொத்த தமிழக மக்களுமே மிகப்பெரிய விழிப்புணர்வுடன் இருக்கிறார்கள் எல்லோரும் ஒன்றிய அரசு மீது மிகப்பெரிய கோபத்தில் இருக்கிறார்கள் அந்த கோபத்தின் வெளிப்பாடு ஒட்டுமொத்த தொகுதியிலும் நாற்பது இங்க முப்பத்தி ஒன்பதும் பாண்டிச்சேரி உள்ளிட்ட நாற்பது தொகுதிகளிலும் நிச்சயமாக இந்தியா கூட்டணி பிரம்மாண்ட வெற்றியை பெற்றது எலெக்ஷன் கமிஷனோட செயல்பாடு எப்படி இருக்குன்னு நீங்க கேட்கறதுல அது எப்படி இருக்குன்னு தெரியுது அது உங்களுக்கு நல்லா தெரியும் இப்ப நீங்க பல பல பேருக்கு சிம்பிளை புடுங்கினாங்க இப்ப அவங்க அங்க போய் கூட்டணி சேர்ந்தவன எத்தனை பேருக்கு சிம்பிள் வந்திருக்கின்றது தெரியும் இதுவே எலெக்ஷன் கமிஷனோட மதவாதம் நாங்க சாதாரணமா வைக்கலையே பிரதமர் இங்க வந்தபோது என்ன செய்தார் எதை போய் எதை போய் பார்த்தாரு என்ன செய்தார் உங்களுக்கு நல்லா தெரியும் அது திருப்பி நான் போய் பேச விரும்பல நீ உங்களுக்கு எதிர்க்க எதிரணியோட போட்டி இருக்குன்னா நீ தேர்தல் ரீதியா அரசியல் ரீதியா போட்டி போடுங்க இது என்ன இது அசிங்கமா தமிழகத்தை ஏன் கொத்து வைக்கிறாரு தமிழகத்திலிருந்து தீவிரவாதிக்கு வர சொன்னாங்களா இல்ல பாஜக அம்மா சொல்லிச்சு அமைச்சர் சொல்லிச்சு இப்ப அவங்க இப்ப அவங்க கேப்பாங்க அவங்களுக்கு வேலையா தானே ஒரு பொய்ய சொல்லி விடுது ஓய்வோ பொய்யா அப்படின்னு எடுத்துருவாங்க மன்னிப்பு கேட்டே பழகிய பரம்பரையில் இருந்து வந்த இவர்களுக்கு மன்னிப்பு கேட்பது புரிதல்ல அதனால அவருக்கு செய்துதான் செய்வாங்க அவர்களே அவர்களுக்கு மிகப்பெரிய குழியை தோண்டி கொண்டிருக்கிறார்கள் இப்படிப்பட்ட அரசியலை அவர்கள் அங்க நார்த்ல செய்யற அங்க செய்யற அந்த அரசியலை இந்த மண்ணுக்கு கொண்டு வந்து புகுத்த வேண்டும் என்று அவர்கள் நினைக்கும் வரை நமக்கு மிக பெரிய வெற்றிதான் இیموகா உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குதா இது வந்து அரசோட தான் நம்ம இருக்கோம் முதல்ல ஆதிமுக இருக்கா ஆதிமுக இருந்ததுனா அது பேதி பேசுறான் ஆதிமுக பாஜாகா ஒரே அணி தான் என்பது தெள்ளத் தெளிவாக ஒட்டுமொத்த மக்களுக்குமே புரிகிறது இங்கவே அதிமுக எங்க வேலை பண்ணுன்ற கேள்வியும் இருக்கிறது அதிமுக இங்கையாவது அதிமுக வேலை பண்ணுமா இல்ல இங்கேயோ வேற எங்கய்காக வேலை பண்ணுவாங்கன்றது கொஞ்சம் கேட்டு சொல்றாங்க இந்த இந்த இடத்துல இந்த இடத்துல இரண்டாம் இடத்துக்கான அந்த போட்டி எவ்வளவு கடுமையாக நடக்கிறது என்பதில் இந்த கேள்விக்கு பதில் உங்களுக்கு தெரியும் தமிழகமே புறக்கணிக்கப்படுகிறது என்பதுதான் உண்மை ஒட்டு இந்த பாஜக அரசால் தமிழகம் ஒட்டுமொத்தமாக புறக்கணிப்பது ஏன் தென் தென்னிந்தியாவே மிகப்பெரிய அளவுக்கு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க தமிழகம் நிச்சயமாக வஞ்சிக்கப்படுகிறது அதைதான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் இந்தியா கூட்டணி மட்டும் இல்ல நாங்க இந்த தேர்தல் அறிக்கை தயாரிக்கும் குழு போகும்போது தமிழகத்தில் இருக்கும் அனைத்து பகுதிகளுக்கும் சென்று இங்க நம்ம ஒரு ஒரு ரீஜனல் பார்ட்டி கொடுக்கும்போது நம்ம ஊருக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கும்போது தான் நம்ம ஹைலைட் பண்ணிருக்கோம் நீங்க முழுமையா படித்து பார்த்தீங்களா அனைத்து தரப்பையும் அதை கவர் பண்ணியிருக்கோம் போகும் இடத்துல நாங்கள் வெறும் திமுக காரங்களை கூப்பிட்டு மட்டும் கேட்கல வெறும் இந்த கூட்டணி கட்சிக்காரங்களை மட்டும் நாங்கள் கூப்பிட்டு கேட்கல அனைத்து தரப்பு மக்களிடமிருந்து கோரிக்கைகள் வந்தது அதில் முக்கியமான மிக முக்கியமான இந்த தேர்தல் அறிக்கை ரொம்ப பெருசா இருக்க முடியாது சின்ன ஒரு அளவுக்கு இருக்கணும் அப்படின்றதுக்காக மிக முக்கியமான ஒரு திட்டங்கள் மட்டும் தான் காட்டி சுட்டிக்காட்டியிருக்கிறோம் அதை தாண்டி பல திட்டங்களை தேர்தல் பிரச்சாரத்தோ நிச்சயமாக முதலமைச்சர்